அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடத்துல ஆண்டாள் ஜெயந்தி எந்த தேதியில வருதுங்கிற தகவலை நம்ம பார்க்கலாம். பன்னிரு ஆழ்வார்களில் ஒருவராக விளங்கக்கூடியவர் ஆண்டாள் நாச்சியார். ஆண்டாள் நாச்சியார் ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர் என்று சொல்லப்படுகிறது. அதன்படி இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடம் ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி ஆடி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமையன்று ஆடிப்பூரம். இந்த ஆடிப்பூர தினத்தில் ஆண்டாள் நாச்சியார் அவதரித்தார் என்று சொல்லப்படுகிறது. மீண்டும் ஒருமுறை இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடம் ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி ஆடி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமை ஆடிப்பூர தினத்தன்று ஆண்டாள் ஜெயந்தி. இந்த திருநாளில் ஆண்டாளை வணங்கி அவருடைய அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.